ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள், ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இந்த மாத பலன்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். அது இல்லாமல் கிரக பெயர்ச்சி பலன்களும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம்னா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, என்ன மாதிரி விஷயங்கள் கலந்ததாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரையான காலம் முடிஞ்சு தட்சிணையான காலத்தின் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இறை வழிபாட்டு மாதம், அம்மன் அருளை பெறக்கூடிய ஒரு மாதம், அம்பாள் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்குது. அது இல்லாமல் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னாக்க கிராம தெய்வங்களின் வழிபாடுகள், அதாவது முனீஸ்வரர் வழிபாடு, காளி கோவில் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பர் வழிபாடு, இந்த மாதிரி கிராம தெய்வங்களின், கிராம காவல் தெய்வங்களின் வழிபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாகவே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் திருமணம் அப்படிங்கிற ஒரு பேச்சை வந்து தவிர்ப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா எது வரையும் அதை வந்து தவிர்த்துக்கிறது, எதுக்கு பிறகு அதை தொடங்கிக்கலாம் அப்படின்னா ஆடிப்பெருக்கு வரையும் தான் அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதற்கு பிறகு ஆடிப்பெருக்கு முடிந்த பிறகு ஆட்டோமேட்டிக்காக உங்களோட திருமண சுபகாரிய பேச்சுக்கள், அதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், தொடங்கலாம். அதில் எந்த ஒரு விஷயமும் தொடங்கி நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. உங்களோட முன்னோர் வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திரு சாபம் நீக்கிறது, அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ வழிபாடுகள், முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை முழுமையாக பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. ஆடி மாதத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆடி பௌர்ணமி அப்படிங்கிறது 5ஆம் தேதி வருது. அது திரு அண்ணாமலையாரை வழிபட்டு முழுமையான அருளை பெறக்கூடிய, கிரிவலம் போகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அமைஞ்சிருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஆடி மாதத்தின் சிறப்புகள் அப்படிங்கிறது இவ்வளவு தான். ஆடி தபசு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வருது. அதுவும் ஒரு வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம்னா இப்போ ஆடி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போகிறோம். நட்சத்திர பலன்களோட அதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஆடி மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ராசிநாதன் 12ஆம் இடத்துல போய் இருக்கிறாரு, விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பாருங்க.
ஆமாம், விரயஸ்தானத்தில் போய் ராசிநாதன் அதுவும் சூரியன் போய் விரயஸ்தானத்தில் இருந்தால் என்ன நடக்கும்? ஆமாம், தேவையில்லாத கோபம், வெறுப்பு, மனஸ்தாபம். ஆமாம், அது மட்டும் இல்லாமல் கவலை, வருத்தம், இனம் புரியாத ஒரு கவலை, வருத்தம். அதே நேரத்தில் எதையும் செய்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லை, துணிச்சல் இல்லாமல் இருக்கிறது, முன்னெடுத்த காரியத்தை கொஞ்சம் தடை தாமதத்தை நீங்களே ஏற்படுத்திக்கிறது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் 12ஆம் இடத்துல இருக்கிறது தான் காரணம். அதனால் உங்களுடைய தசாபுத்தி அமைப்பு நல்லா இருக்குது. பிறந்த ஜாதகம், பிறந்த தசாபுத்தி அமைப்பு, ஆமாம், உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் லக்கணம், ராசி, அதே நேரத்தில் நட்சத்திரம், இதெல்லாம் இந்த விஷயங்களில் இப்போ நடக்கிற தசாபுத்தி அமைப்பு உங்களுக்கு சாதகமான நல்ல தசாபுத்தி ஒரு அமைப்பு. 1, 5, 9 கூடிய பாக்யாதிபதி தசாபுத்தியோ அல்லது கேந்திராதிபத்திய தசாபுத்தியோ நடக்குது அப்படின்னா இந்த பாதிப்புகள் உங்களுக்கு வராது. இல்லை கொஞ்சம் வீக்காக இருக்குது, இல்லை சமசப்தமாக இருக்குது அப்படின்னா இந்த பாதிப்புகள்லாம் கண்டிப்பாக சிம்மராசினியர்களுக்கு வரும், ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஆமாம், ஓகேங்களா? அந்த வகையில் பார்த்தோம்னா உங்களுடைய தசாபுத்தி அமைப்புகளை பார்த்துக்கிட்டு நம்மளோட கோச்சார பலன்களை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அதன்படி பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கவலை, கோபம், வெறுப்பு இப்படிலாம் கொஞ்சம் வரும், கொஞ்சம் கோபம்லாம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதே நேரத்தில் மற்றவங்கள்ட்ட எதிர்பார்ப்பை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிம்மராசினியர்கள் வந்து எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். எல்லாத்துலேயும் முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட முயற்சி செய்யணும். நீங்கள் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தனிக்காட்டு ராஜா தான். அதாவது எப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா முன்னோக்கி போகக்கூடிய ஆள் தான். தைரியம், தன்னம்பிக்கை அதிகம் உடையவர்கள் தான். ஆனால் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதில் ஒரு ஆக்சிலேஷன் இருக்கும். என்ன, அந்த அதில் ஒரு குறைபாடு வந்து போகும். என்னென்னா ஒரு தைரிய குறைபாடு தான் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இது தற்காலிகமானது தான், நிரந்தரம் இல்லை, தற்காலிகமானது தான். அதனால் இதை பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், ஊர் மாற்றம், வேலை சம்பந்தமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. என்னென்னா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு அமைப்பு. அப்படின்னா என்னென்னா, வேலை வெளியூரில் வேலை கிடைக்கும், அவர் மட்டும் போய் அங்கே இருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும், குடும்பம் இங்கே இருக்கும், ஊரில் இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்லாம் நடக்கும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அரசு வேலை பார்க்குறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். பெயர் புகழுக்கு ஒன்றும் பஞ்சம் இருக்காது. நிறைய பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதே நேரத்தில் பொருள் வரவு அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்குது.
தொழில் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. தொழிலை பொறுத்தவரையில் பயப்பட வேண்டாம். ஏன்னா 9 குடையவர் 10ல் குரு பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. பாக்கியாதிபதி போய் சேர்றாரு. அப்போ என்னென்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலை பற்றி பயப்பட வேணாம். இப்போ லாபாதிபதி எங்கே இருக்கிறாரு? ராசியிலே இருக்கிறாரு. அப்போ அதுவும் நல்லா இருக்குது. அப்போ வருமானம் சார்ந்த விஷயம், சொந்த தொழில் சார்ந்த விஷயம், இதெல்லாம் நல்லா தான் இருக்குது. பட்டு நீங்கள் போட்டு குழப்பிக்காமல் இருக்கணும். இந்த காலகட்டத்தில் மனக்குழப்பங்கள் வந்து போகும். தேவையில்லாத விஷயத்தில் ஆக்டிவிட்டியில் ஈடுபட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதே நேரத்தில் பாருங்கள், சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல பணப்பொருள் வரவு இருக்கும். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். அப்போ சொந்த தொழில் கை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. பெரிய லாபத்தை ஈட்டித்தரும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் புகழ், மரியாதை, இதெல்லாம் அந்தஸ்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்காம இருந்ததெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? அதையும் பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேலை தொழில் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு, அவர் குடும்பத்தை அங்கேருந்து பார்க்குறார். 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ என்னென்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ பேச்சில் நிதானம் தேவை. கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த காலகட்டத்தில் புரிஞ்சு நடந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. புரிஞ்சு நடந்துக்கணும். இந்த காலகட்டத்தை மட்டும் புரிஞ்சு நடந்துக்கணும், அவ்வளோதான். அடுத்து பாருங்கள், கேது 2ல் இருக்கார். கொஞ்சம் வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல் பாதிப்பு, மனப்பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து போகும். ஒன்றும் அதெல்லாம் நிரந்தரம் இல்லை, தற்காலிகமாக வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் இருக்குது. 7ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் கண்டகச்சனி. இதால் என்ன நடக்கும் அப்படின்னா நேரடியாக ராசியை பார்க்குறாரு. ஏழுக்குடையவர் ஏழிலே ஆட்சி பெற்று ராசியை பார்க்குறார். அப்போ என்ன நடக்கும்னா கொஞ்சம் உங்களுக்கு மனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நெருக்கடிகள் இருக்கிறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை வரும். முயற்சி எடுக்கிறதுல கொஞ்சம் இந்த முயற்சி வெற்றி பெறுமா, வெற்றி பெறாமா, வெற்றி பெறாதா அப்படிங்கிற சந்தேக உணர்வுகள் வந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமாம், அதே நேரத்தில் ஏதேனும் வழக்குகள் இருக்குது, சொத்து சம்மந்தப்பட்டு வழக்குகள் இருக்குன்னா அந்த காலத்தில் பேசினீங்க அப்படின்னா பேச்சுவார்த்தை மூலமாக தீர்வு காணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் வருது. ஆனால் இன்னொரு விஷயத்தில் இந்த சிம்மராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். என்னென்னா இந்த காலகட்டத்தில் உண்மையை பொய்யனும் பொய்யை உண்மையினும் பேசக்கூடிய ஆட்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் உங்களை சந்திப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது தொழில் சம்மந்தப்பட்டோ அல்லது வேலை சம்மந்தப்பட்டோ உறவுகள் சம்மந்தப்பட்டோ இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னாக்க கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை செஞ்சு அந்த விஷயத்தை எடுத்துக்கிறதும் அதிலிருந்து ஒரு முடிவு எடுக்கிறதும் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. குரு பார்வை 2, 4, 6ஆம் இடங்களை பார்க்குது. அப்போ குடும்பத்தின் தேவைகள், வருமானம் அப்படிங்கிற விஷயம் நல்லா இருக்குது. வண்டி வாகன இடமாற்றம் அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா இருக்குது. அதோட தேவைகளும் நல்லா இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடனை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கடனை தொடர்ச்சியாக நீங்கள் கடன் கட்டிடுவீங்க.
உடல் உபாதைகள் அதிலிருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ இப்பேற்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ சிம்ம ராசியை பொறுத்த வகையில் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் சிறப்புக்குரிய மாதமாக தான் இருக்குது. ரொம்ப போட்டு கன்ஃபியூஷன்லாம் பண்ணிக்க வேண்டாம். என்னென்னா உங்களுடைய ராசிநாதன் பயன்படுத்தக்கூடியவர், அனைத்து விஷயத்தையும் பயன்படுத்தக்கூடியவர், சாதிக்கக்கூடிய நீங்கள் தான். உங்களோட நிலை மட்டும்தான் கொஞ்சம் சாதகமற்று இருக்கே தவிர மற்ற விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் வரக்கூடிய வருமானம் சார்ந்த விஷயங்களோ அல்லது உங்கள் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களோ அதே நேரத்தில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ நெகட்டிவ் தாட்ஸை குறைச்சி பாசிட்டிவ் தாட்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்கள், முயற்சியை அதிகப்படுத்துங்க. எல்லாம் நன்மைக்கே, நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்ற முழு அந்த எண்ண கோட்பாட்டோட உங்கள் வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு மாதத்தை கடத்துனீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த மாதமெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமாக பார்த்தீங்கன்னா தொட்ட காரியங்கள் துலங்கக்கூடிய வகையில் ரொம்ப சாதகமான அமைப்புகள்லாம் சிம்மராசிக்கு அடுத்தடுத்த மாதங்களில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வாழ்த்துக்கள் சிம்மராசி நேர்களே. நன்றி, வணக்கம்.